அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மணக்குள விநாயகர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா புதுச்சேரியில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். விநாயகர் தலங்களில் வேறு எங்குமே இல்லாத சிறப்பாக பள்ளியறை இங்கு உள்ளது. இங்கு பள்ளியறையில் விநாயகரோடு உடனிருப்பது அவரது தாயார் சக்தி தேவி. தினமும் நெய்வேத்தியம் முடிந்தவுடன் விநாயகர் பள்ளியறைக்கு செல்வார். இதன் அடையாளமாக பாதம் மட்டுமே இருக்கும் உற்சவர் விக்கிரகம் கொண்டு செல்லப்படுகிறது. இத்திருத்தலத்தின் மூலவர் தற்போது மூலவரான மணக்குள விநாயகர் இருக்கும் பீடம் இருப்பதே நீர்நிலை அமைந்துள்ள ஒரு கிணறு அல்லது குளத்தின் மீதுதான் என்பது இத்தலத்தை நன்கு அறிந்த பலருக்கு தெரியாத செய்தி. பீடத்தின் இடப்பக்கம் மூலவருக்கு மிக அருகில் அரை அடி விட்டத்தில் ஒரு ஆழமான குழி இருக்கிறது. அதில் தீர்த்தம் உள்ளது. இதன் ஆழம் கண்டுபிடிக்கவே முடியவில்லை, சென்று கொண்டே இருக்கிறது. இதில் வற்றாத நீர் எப்பொழுதும் உள்ளது. இது முன்காலத்தில் இருந்த குளமாகவும் இருக்க வாய்ப்பிருக்கிறது என்று கூறுகின்றனர். முழு முதல் கடவுளான விநாயகனை வேண்டினால் எல்லா விதமான பிரச்சனைகளும் தேவைகளும் இங்கு நிறைவேறுகின்றது. கல்யாண வரம், குழந்தை வரம் உள்ளிட்ட எந்த காரியமானாலும் இவரை வணங்கினால் நன்மை கிடைக்கிறது. தொழில் தொடங்குவோர், புது கணக்கு எழுதுவோர், கல்யாண பத்திரிகை வைத்து வழிபட விரும்புவோர், புது வாகனங்கள் வாங்குவோர் இத்தலத்தில் நிரம்ப கூடுகின்றனர். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், இந்த மதம் என்று இல்லாமல் எல்லா மதத்தினரும் வந்து விநாயகரை வணங்குகின்றனர். இவர்கள் மட்டுமல்ல, வெளிநாட்டினரும் பெருமளவில் இங்கு வந்து வழிபடுகின்றனர். பாண்டிச்சேரியை விட்டு வெளியூர் கிளம்புபவர்கள் இத்தலம் வந்து மணக்குள விநாயகரை வணங்கிவிட்டுத்தான் தாங்கள் போக வேண்டிய ஊருக்கு போகிறார்கள் என்பது ஆச்சரியமான உண்மை. அகில இந்திய அளவில் விநாயகருக்கு கோபுரம் முழுக்கவே தங்கத்தால் வேயப்பட்ட கோவில் இந்த கோயில் மட்டுமே. உற்சவர் வில் புருவமும் மூன்று பதமாகவும் நிற்கிறார். வேறு எங்குமே பார்த்திட முடியாத சிறப்பு இது. விநாயகருக்கு இத்தலத்தில் மட்டும்தான் திருக்கல்யாணம் நடக்கிறது. இங்கு சித்தி புத்தி அம்மைகள் மனைவியாக உள்ளனர். சிவத்தலங்களில் இருக்கும் நடராஜரை போல் நர்த்தன விநாயகர் இங்கிருக்கிறார். விநாயகர் தலங்களில் பள்ளியறை இருப்பது இத்திருக்கோவிலில் மட்டுமே. உண்டியல் காணிக்கை, வெளிநாட்டு பக்தர்கள் உபயம் ஆகியவற்றால் கோயில் மிகுந்த சிறப்புடன் திகழ்கிறது. அமெரிக்க வைரத்தாலே கவசம் செய்து கொடுத்திருக்கிறார்கள் என்பது அதற்கு உதாரணம். இத்தலத்தில் முக்கியமாக பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனாக சித்தி புத்தி விநாயகருக்கு கல்யாண உற்சவம் நடத்தி வைக்கிறார்கள். வெள்ளி தேர் இழுக்கும் நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். தவிர கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அன்னதானமும் செய்கின்றனர். பிரெஞ்சுக்காரர்கள் ஆட்சி காலத்தில் தங்களுக்கான கோட்டை ஒன்றை கட்டினர். இக்கோட்டைக்கு பின்புறம் அமைந்திருந்த கோயிலே மணக்குள விநாயகர் திருக்கோயில். இத்திருத்தலத்தின் மேலண்டை பகுதியில் ஒரு குளம் இருந்ததாகவும் அது கடற்கரைக்கு அருகில் இருந்ததால் அவ்விடத்தில் மணல் அதிகமாக வந்ததாகவும், ஆகவே அக்குளத்திற்கு மணற்குளம் என்று பெயர் வந்ததாகவும் உறுதியாக சான்றுகளுடன் கூறுகின்றனர். புதுச்சேரியை பற்றி அறிய கிடைக்கின்ற பலதரப்பட்ட வரலாற்று செய்திகள் இந்த உண்மையை வலியுறுத்துகின்றது. இந்த மணற்குளத்தில் கீழ்கரையில்தான் விநாயகர் ஆலயம் எழுப்பப்பட்டிருந்தது. இதன் காரணமாகவே இத்திருத்தலத்திற்கு மணற்குள விநாயகர் ஆலயம் என்று பெயர் பிரபலமாயிற்று. விநாயகர் தலங்களில் வேறு எங்குமே இல்லாத சிறப்பாக பள்ளியறை இங்கு உள்ளது. இங்கு பள்ளியறையில் விநாயகரோடு உடன் இருப்பது சக்தி தேவி. தினமும் நைவேத்தியம் முடிந்தவுடன் விநாயகர் பள்ளியறைக்கு செல்வார். அதன் அடையாளமாக பாதம் மட்டுமே இருக்கும் உற்சவர் விக்கிரகம் கொண்டு செல்லப்படுகிறது. இக்கோவிலில் விநாயகருக்கு திருக்கல்யாணமும் நடக்கிறது. அத்திருக்கல்யாணத்தை பக்தர்கள் நேர்த்திக்கடனாக செய்கின்றனர். நாம் வேண்டியதை வேண்டியபடியே அருள்கின்றார் மணக்குள விநாயகர். விநாயகர் சதுர்த்தி இத்திருத்தலத்தில் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும். அதை தவிர ஜனவரி முதல் தேதி அன்று இத்தலத்தில் பிரம்மாண்டமான அளவில் பக்தர்கள் கூடுகின்றனர். பிரம்மோற்சவம், பிறகு ஆவணி இருபத்தைந்து நாட்கள் திருவிழா. மாதந்தோறும் சங்கடகர சதுர்த்தி தினத்தின் போது மூலவருக்கு அபிஷேக ஆராதனை மிகவும் விமர்சையாக நடக்கும். பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பொழுது ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் கலந்து கொள்வர். அது மட்டும் இல்லைங்க, பிள்ளையாரை வேண்டிக்கிட்டு எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் வெற்றி நிச்சயம்தாங்க. நம்ம கூடவே இருந்து அந்த வேலையை நல்லபடியாக நமக்கு முடிச்சு தருவாருங்க. இதை பக்தர்கள் பல பேர் நம்புகின்றனர். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கோயில் பார்க்குறதுக்கு. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே செய்வோம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லை, மனசார பாதிக்கப்பட்டவங்க கிட்ட நாலு வார்த்தை அன்போடு பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நிச்சயம் நாம் செய்வோம். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதை விடவும் மோசமாக இருக்கலாம். ஆனால் நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற தன்னம்பிக்கையுடன் செயல்படுவோம். நல்லதையே நினைப்போம், நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.